சொடடா அப்பா, இந்த கௌதம் கோழி வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் போல இருக்கு. நம்ம அதுக்குள்ள ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்திருப்போம்.
என்ன கௌரி, நம்ம பாலுவை இன்னும் காணோம். ஏதோ ஒரு குடுகுடுப்பக்காரன் தான் இங்க உட்காந்து தூங்கிட்டு இருக்கான்.
கௌதம் அவன் என்னைக்குதான் சொன்ன டைம்க்கு வந்திருக்கான். சரி, அவன் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
அட கௌதம் கோழி, அட வாங்க வாங்க.
ஹலோ, நீ யாரு?
என்ன நீ யாரு? நான் தான் பாலு.
ஆமா கௌரி, அதே குரல்.
ஏய், நீதான் பாலுவா?
ஆமா, நான் தான் the great Balu.
டேய், என்னடா இது வேஷம்?
உங்கப்பா எங்கப்பா மண்டோரா எல்லார்கிட்டையும் தப்பிக்க இந்த வேஸ்ட போட்டு தான் நான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, நீங்க வரும்போது யார் கண்ணிலையும் படலையே?
இல்ல பாலு, நாங்க யார் கண்ணிலையும் படல.
அப்பாடா.
ஆமா, நீ போன்ல சொன்னதெல்லாம் உண்மைதானா?
பின்ன நான் என்ன ஹிஸ்டரி பண்ணி பொய்யா சொன்னேன்? உங்கப்பா எங்கப்பா டங்கினி டிங்கினின்னு ரெண்டு எச்சனியா மாறினது, மண்டோரா அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆனது, நம்மள கொலை பண்ண அவங்க தேடுறது, எங்கப்பா சந்தியாவை கடத்தினது, அதுக்கும் மேல மூசாவுக்கு அமுனிஷா மாதிரி ஒண்ணு வந்திருக்கிறது, அத்தனையும் உண்மை, 100% உண்மை.
சரி, இதெல்லாம் உண்மையா இருந்தாலும் எப்படி சாத்தியம்?
நாம அஸ்திரங்களை எடுக்க போன பிறகு அந்த அசீம் தான் இதெல்லாம் பண்ணிருப்பான்.
நீ சொல்றத எங்களால் நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலடா, ரொம்ப டென்ஷனா இருக்கு.
ஏய் கௌரி, அங்க பாரு அப்பா.
ஆஹா, ரெண்டு எதிரிங்களும் ஒண்ணு கூட்டிட்டாங்கப்பா.
டேய், எங்க அப்பாவை எதிரின்னு சொல்லாதடா.
ஏய், எங்க அப்பா கூட தான் கூட இருக்காரு. இங்க பாருடா, அவங்களுக்கு எதிரின்னு சொல்ல தப்பு, எமான்னு சொல்லணும்.
டேய் பாலு,
எம்மா பாசத்துல கூட போயிடாத, நீ ஆப்பிட்டாட போற.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா. நீ கடைக்கு ஆள் அனுப்பு, நான் கொடுத்துட்றேன்.
டிங்கினி, சீக்கிரம் வேலையை முடி.
முடிக்கிற.
ஐயோ, எடுத்துட்டாயா ஆயுதத்தை. இனிமே நம்ம இங்கிருந்தோம் நம்மளுக்கு சங்கத்தான். வாங்கப்பா போலாம்.
பாலு,
வரலையா? வாங்கப்பா.
பாலு இருடா. பாலு, எங்க அப்பாவை இப்படிலாம் பண்றாரு, என்னால நம்பவே முடியல.
அட கௌரி, இது பண்றது உங்க அப்பா இல்ல, அவருக்குள்ள இருக்கிற டிங்கினின்னு ஒரு ஏவல் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. புரிஞ்சுக்கோங்க.
கொடுத்துடலாம்ப்பா. சரி.
Excuse me.
ஆ.
நான் இதெல்லாம் பார்த்தாச்சு, எனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்டது. நீங்க தான் பார்க்கல, பாருங்க பாருங்க.
சக்சஸ். சரி, யாராவது பார்த்துட்டு போறாங்க, நாம போயிடலாம்.
யார் இவங்க? இவருக்கு ஏன் ஊசி போட்டாங்க? ஏதோ தப்பு நடக்குது.
கௌரி, பாலு அவங்க போறாங்க, வாங்க நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணலாம்.
ஆமா, அதான் கரெக்ட், வாங்க போலாம்.
1 minute 1 minute. இப்போ நாம உங்களை ஃபாலோ பண்ணி என்ன பண்ண போறோம்? டங்கனிங்களை நம்மளால விரட்டவும் முடியாது. அந்த அசைவை சமாளிக்க நம்ம கிட்ட மந்திர சக்தியும் இல்ல.
அது சரி பாலு, அப்ப நம்ம இங்க என்னதான் பண்றது? அதோ அங்க மயங்கி கிடக்குறாரே, அவரை போய் காப்பாத்தலாமா?
<laughs> தேவையே இல்ல. இன்னும் 2 மினிட்ஸ்ல அவரா எந்திரிச்சு அவரா வீட்டுக்கு போயிடுவாரு.
அப்ப நம்ம என்னதான் பாலு பண்றது?
இதுக்கெல்லாம் ஒரே வழி, அலாவுதீன் தாத்தா கிட்ட போய் நம்ம எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதுதான்.
சரி, நம்ம அதையாவது செய்யலாம், வாங்க போலாம்.
ஒரு நிமிஷம்ப்பா, கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன், ரொம்ப அரிக்குது.
டேய் வாடா.
அது பரவாயில்ல பாலு, வாடா.
முடியாது கௌரி.
என்ன பாக்குற? பழம் வேணுமா?
ச்சீ.
தரமாட்டேன்பா. நீ 4 நாள் சாப்பிடலனா கூட தாங்குவ. ஆனா நான் 4 நாள் சாப்பிடலனா தாங்க மாட்டேன். நேத்து உங்ககிட்ட நானும் டங்குனியும் எங்க போனீங்க, என்ன அஸ்திரம் வாங்குனீங்கன்னு எவ்வளவு தூரம் கேட்டோம், ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா எஜமா வந்து மெஸ்மரிசம் பண்ணோன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேல. உன்னை 2 போடு போட்டா தான் அடங்குவேன்.
நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டீங்களா? அது அத்தனையும் பொய்.
இந்த கதையெல்லாம் வேற யார்ட்டையாவது சொல்லு. மெஸ்மரிசத்துல உண்மையை மட்டும்தான் சொல்ல முடியும், பொய் சொல்ல முடியாது.
இந்த மண்ணாங்கட்டி மண்டோரா ரொம்ப உஷாரா இருக்கானே, நம்பவே மாட்டேங்கிறான்.
இப்பவும் ஒன்னும் கெட்டு போகல. டங்கினி உன்னை பிடிச்சு கொண்டாந்து எஜமாங்கிட்ட நல்ல பேர் வாங்கின மாதிரி நானும் கௌதம், கௌரி, பாலு இவங்களை பிடிச்சு கொண்டாந்து கொடுத்து நல்ல பேர் வாங்கணும். உன்னைய விட்டுறேன், அவங்க எங்க இருக்காங்கன்னு மட்டும் சொல்லு. சொல்றியா? சொல்றியா?
சரி வா சொல்றேன்.
சொல்றியா? வெரி குட். இப்படிதான் சமத்தா இருக்கணும். சொல்லு சொல்லு.
சி தூ.
ஏ குட்டி பிசாசே, ஏன் மூஞ்சிலேயே துப்பிட்டியா? உன்னை என்ன பண்றே பார்.
அம்மா!
சக்சஸ்.
என்ன கௌதம் கௌரியோட அப்பாவும் இங்க வராரு?
வாருங்கள் வாருங்கள் எச்சினிகளே, போன காரியம் என்ன ஆயிற்று?
முட்டாள், அதான் வரும்போதே சக்சஸ் என்று சொல்லிக் கொண்டு வருகிறோமே, இல்லை என்றால் ஃபெயிலியர் என்று இல்லை சொல்லியிருப்போம்.
<laughs> இருவரும் சேர்ந்து மூன்றாவதாக ஒரு மனிதனை பிடித்து வெற்றிகரமாக விஷக்கிருமி ஊசியை செலுத்தி விட்டோம்.
சந்தேகமே இல்ல, கோதண்டம் அங்கிளும் இந்த கூட்டத்துல சேர்ந்துட்டாரு போல இருக்கு. அங்கிள், பாலுவோட அப்பா தான் வீணா போனாருன்னா போலீஸ் ஆபீசரான நீங்களும் எப்படி இவங்க கூட சேர்ந்தீங்க?
<laughs> நான் தான் கொண்டு வந்தேன்.
நீ சுமாரு, நான் உன்கிட்ட பேசல. அங்கிள், நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. இவங்கெல்லாம் தீய சக்திங்க. இவங்களை அழிக்க மூசாக்கு ஹெல்ப் பண்ண வேண்டிய நாமளே இவங்க கூட சேரலாமா அங்கிள்?
ஏய், சாத்தானுக்கு வேதம் ஓதாதே.
அடச்சி வாய மூடு.
ஆய் சந்தியா, நான் கோதண்டம் இல்ல. நான் யார் தெரியுமா? நான் யட்சினி. என்ன நல்லா பாரு. தெரியுதா? நாங்கள் தான் இந்த உலகத்தை அழிக்க வந்த யமன்கள். எங்களால் தான் இந்த உலகம் அழியப் போகிறது. உங்கள் எல்லோரையும் நாங்கள் தான் அழிக்கப் போகிறோம்.
வேண்டாம் அங்கிள், வேண்டாம், எங்களை விட்டுடுங்க. மூசாபா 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 மூசா.
இந்த சின்ன பொண்ணை கட்டி போட்டு 3 பேரும் சேர்ந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்களே.
ஏய் ஏய், யார் யாரு யாரு உன் கட்டை அவுத்து விட்டது? யாருன்னு கேக்குறேன்ல, சொல்ல. யாரா என்ன அடிக்கிறது? ஏய் ஐயோ அம்மா, ஏய் அடிக்காத. டேய் டேய் கேக்குறேன்ல, யாரா? டேய் யாரா அடிக்கிறது?
ஐயோ,
ஐயோ அடிக்காத, ஐயோ அடிக்காத, வேணாம்,
டேய், எவன்டா அவன் மண்டோரா அடிச்சது? தைரியம் இருந்தா நேர்ல வாடா.
எவன்டா அவன்?
ஐயோ வேணாம், விட்டுரு, அடிக்காத.
ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ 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 ஐயோ
இவங்கள விட பலமான இவங்களோட எதிரி யாரோ வந்திருக்காங்க போல இருக்கு. இனிமே நம்ம இங்க இருக்க வேண்டாம், எஸ்கேப் ஆயிடலாம்.
டேய், எவன்டா எவன் எவன் என்ன அடிச்சது?
அப்பா யாரா
டங்கனி, நீ என்ன அடிச்சியா?
இல்ல டிங்கினி, யார் அடிக்கிறாங்கன்னு தெரியலையே.
அப்ப யாருன்னு தெரியலையே.
ஐயா அடிக்காத, வேணாம் ஐயாப்பா, அடிக்காத, வேணாம் வேணாம் ஐயாப்பா, ஐயா வேணாம் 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 எப்பா, ஐயா வேணாம், அடிக்காத.
ஐயோ,
அடி பின்னிட்டாங்க ஐயா.
மண்டோரா, உன்னை அடித்தது இந்த கம்பு. இந்த கம்பை பிடித்தவன் யார்?
தெரியலையே,
அவன் அருவமாக போயிருக்கிறான்.
ஆமாம் டிங்கினி, எல்லாம் மர்மமாக இருக்கிறது, ஒன்றுமே புரியவில்லையே.
தொட்டால் அடிக்குமோ? ஐயோ, எங்கய்யா இங்க இருந்த சிறுமி?
காணவில்லையே.
ஐயோ,
முட்டாள்களே!
ஐயோ, அடி பின்னிட்டாங்க.
என்ன நடந்தது இங்க? அந்த சந்தியா எங்க? ஏன் இப்படி அலறிக் கொண்டிருக்கிறீர்கள்?
எஜமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா இந்த கேள்வியே அவசியம் இல்லாம போயிருக்க.
அறிவை அடகு வைத்தவனே, நடந்ததை சொல்.
அடகு கடைக்கு அதிகம் போகாத நான் சொல்லுகிறேன் எஜமான். யாரு வந்தா என்ன நடந்தது ஒண்ணுமே தெரியல எஜமான். சந்தியாவை கட்டி இருந்த கயிறு தன்னால அவிழுது, அந்த பொண்ணு இறங்கி ஓடுது, இந்த கொம்பு எங்களை தெருத்தி தெருத்தி அடிக்குது. 3 பேரையும் பின்னி எடுத்துடுச்சு. அந்த வலி எஃபெக்ட் இன்னும் இருக்குது எஜமா. எஜமா
எஜமா, எஜமா, இது அந்த மூசாவோட வேலையாத்தான் இருக்குங்க.
முட்டா! மூசாவை இப்பொழுது அந்த மாயை பிடித்திருக்கிறாள். இதை அவன் செய்திருக்க முடியாது. அந்த அலாவுதீனின் வேலையாகத்தான் இருக்கும். அவனை நான் கவனித்துக் கொள்கிறேன். அலாவுதீன்!